இன்றைக்கி நம்ம வீடியோவில் மசாலா கொண்டைக்கடலை சுண்டல். எப்போவும் ஒரே மாதிரி சுண்டல் செய்யாமல் இது கொஞ்சம் வித்தியாசமான டேஸ்ட்டில் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இது எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த மசாலா கொண்டைக்கடலை சுண்டல் செய்யறதுக்கு நான் கொண்டைக்கடலையை ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். 8 மணி நேரம் ஊற வச்சு வடிகட்டிட்டு இப்போ ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு 5 விசில் வச்சு நம்ம எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வெள்ளை கொண்டைக்கடலை எடுத்துக்கேன், நீங்கள் வேறு எது வேணாலும் எடுத்துக்கலாம். இது ஒரு 5 விசில் வரட்டும். அதுக்கு நான் மசாலாவுக்கு 2 பல்லாரி வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம் 2 ரஃப்பாக கட் பண்ணிக்கிறேன். ஒரு பெரிய சைஸ் தக்காளி 1 ரஃப்பாக கட் பண்ணி வச்சுக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ரெண்டே ரெண்டு பல் பூண்டு, நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், தக்காளி, கூடவே காஞ்ச மிளகா. உங்களுக்கு காரத்துக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 5 மிளகா சேர்த்து லைஸாக நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அடுப்பில் ஒரு கடாயை வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் நல்லா ஹீட்டான உடனே கடுகு தாளிச்சிடலாம். கடுகு வெடித்த உடனே இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை அது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ரொம்ப கொதிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக ஒரு கொதி வந்தால் போதும். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துருங்க. சேர்த்து லைட்டாக ஒரு கொதி வரட்டும். கொதி வந்த உடனே நான் கொண்டைக்கடலையை இதுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம கொண்டைக்கடலைக்கு உப்பு சேர்த்து வேக வச்சுருக்கோம். மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துட்டு நான் வேக வச்ச கொண்டைக்கடலையை நல்லா வடிகட்டி தண்ணியை வடிகட்டி வச்சுருக்கேன். இப்போ இந்த கொண்டைக்கடலையை நம்ம மசாலா கூட சேர்த்துடலாம். இந்த மசாலாலாம் கொதிக்கிறதுக்கு கொஞ்சம் ரொம்ப கெட்டியாகிறதுக்கு முன்னாடி சேர்த்துருங்க. சேர்க்கும்போது நம்ம கொண்டைக்கடலை கூட நல்லா மிக்ஸ் ஆகும். அப்போ தான் சேர்த்து நல்லா கிளறி விட்டுருங்க. ஃபுல்லாக கிளறி விட்டு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் ஆகும். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மசாலாலாம் ட்ரை ஆகிற அளவுக்கு நம்ம இதை நல்லா கிளறி கிளறி விடுங்க. அப்படி விடும்போது மசாலா நல்லா ஃபுல்லாக கோட் ஆகிடும். நல்லா ட்ரை ஆன பிறகு லாஸ்ட்டாக மல்லித்தழை தூவி இறக்கணும் அப்படின்னாக்கா நம்மளுடைய மசாலா கொண்டைக்கடலை சுண்டல் ரெடி ஆகிடும். பாருங்கள், இப்போ நல்லா ட்ரை ஆகிடுச்சுது. இப்போ எல்லாம் கொத்தமல்லி தழை கொஞ்சமாக தூவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். இது கூட நம்ம சாப்பிடும்போது கொஞ்சம் பச்சை வெங்காயம் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது கேரட் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு ஒரு டைம் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனல் பிடிச்ச சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.